பத்தில் ஒன்று என்றால் பத்து பாட்டில் ஒரு பாட்டு அது என்ன பாட்டு நெடுநல் வாடை நெடுநெல் வாடை என்பது பத்து பாட்டில் ஏழாவது பாட்டு ஆசிரியர் யார் என்றால் மதுரை கணக்காயினார் மகன் நக்கீரனார் நக்கீரன் யார் என்றால் நெற்றிக்கண்ணை கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமை என்று சிவனிடத்தில் சினந்து பேசியவன் நக்கீரன் யார் என்று சொன்னால் உண்மையை உறக்க சொல்லி அதனால் இந்த நாட்டில் அடக்குமுறை வந்தாலும் அஞ்ச மாட்டேன் என்று அன்றைக்கே மூறி முழங்கியவன் அதென்ன பத்தில் ஒன்றில் நெடுநல் வாடையை தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டால் இது குளிர்காலம் அதனாலே நான் நெடுநல் வாடையை தேர்ந்தெடுத்தேன் குளிர்காலம் அதை கூதிர்காலம் என்று சங்கேலிக்க முடியில் சொல்வார்கள் அந்த குளிர் அரசமா அரசமாதேவி கட்டிலில் வீற்றிருக்கிறாள் குளிர் வாட்டுகிறது கொத்தி தின்னுகிற குளிர் என்று சொன்னான் பாரதி அப்படி ஒரு குளிர்காலம் தேவி அந்த புறத்தில் அரசமா தேவியை அந்த நேரத்தில் அவள் அருகில் இருக்க வேண்டிய மணிமுடி தெரித்த மாமன்னன் நெடுங்கெலியன் அவன் போர்க்களத்தில் பாசறையில் உட்கார்ந்திருக்கிறான் ஆகவே ஒரு நெடுநெல் வாடை ஒரு நெடிய இரவு முழுவதும் காலத்தில் அந்த புறத்தில் பக்கத்தில் மன்னன் இல்லாமல் அந்த காற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் பாண்டியனுடைய மனைவி ஆனால் மனைவி இப்படி வருத்தப்படுகிறாளே என்னை நினைந்து ஏங்குவாளே என்கிற ஏக்கமோ எண்ணமோ இல்லாமல் அந்த குளிர்காலத்தில் அந்த கூதிர்காலத்தில் மாமன்னன் பகை நாட்டின் மீது படையெடுத்து பகைவர்களை வென்று விழுப்பண்களை பெற்ற வீரர்கள் அணிவகுத்து நிற்க அவர்கள் ஒவ்வொருவரையும் அந்த பாசறையில் போய் சந்தித்து அவர்களுக்கு அவன் பாராட்டு நல்கி கொண்டிருக்கிறான் மன்னன் வாடை காற்று வீசிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அந்த புறத்தில் மகாராணி மன்னன் அருகில் இல்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிறாள் அருகில் இருக்க வேண்டிய மன்னன் அரசமாதேவியை மறந்துவிட்டு பாசறையில் தன்னுடைய நாட்டின் மானம் காக்க போராடியவர்களோடு அவன் கொண்டிருக்கிறான் ஆகவே வாடை காற்றுதான் பாண்டிமாதேவிக்கு அது நெடிய வாடையை தந்தது ஆனால் சக்கரவர்த்தி திருமகன் நெடுஞ்செலியனுக்கு அது நல்ல வாடையாக அமைந்தது ஆகவே நெடுநெல் வாடை என்று இந்த நூலுக்கு பெயர் இருக்கின்றார் நக்கீர் பருவம் தமராமல் உரிய காலத்தில் பெய்ய வேண்டிய மலை தரும் மேகங்கள் தாங்கள் கிடந்த மலை பகுதியை வளமாக சூழ்ந்து மேல் எழுகின்றன நக்கீரர் வர்ணிக்கிறார் பாருங்கள் இடையர்கள் மேய்ச்சல் தொழிலை கொண்டவர்கள் பசு ஆடு மாடு எருமை முதலியவற்றை மேய்ப்பதற்காக கொண்டு வந்தவர்கள் தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த கோள்களை வைத்து அசைத்து கொண்டே இருக்கிறார்கள் குளிர் தாங்க முடியாமல் அவர்கள் அசைக்கிற அசைப்பில் ஒரு இதம் அவர்களுக்கு வந்து துணை நிற்கிறது அந்த குளிர்காலத்தில் ஆடுகளும் மாடுகளும் வெள்ளத்தில் நனைந்து நனைந்துவிட்ட சூழலில் அதை காப்பாற்ற வேண்டும் மலையில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கருதி அந்த மேய்ச்சலை செய்கின்ற இடையர்கள் அதை மேட்டு அழைத்து கொண்டு வருகிறார்கள் மாட்டை ஒரு புதிய நிலப்பகுதிக்கு குடிபெயர்ந்து விட்டது போல் ஒரு அந்நியத்தை உணர்கிற அவர்கள் எதையோ இழந்துவிட்ட ஒரு சோகத்தில் அவர்கள் தத்தளிக்கிறார்கள் அந்த சோகத்தை நக்கீரன் பதிவு செய்கிறார் அந்த ஆடுகளும் அந்த மாடுகளும் அந்த குளிரை தாங்கிக் கொள்ளாமல் தவித்ததை மேட்டு பகுதிக்கு கொண்டு வந்து அந்த காப்பாற்றுகிறார்கள் என்று சொல்லுவார்கள் இந்த வார்த்தை அதிகம் பயன்படுத்தியவன் எனக்கு தெரிந்து நான் குருநாதராக மதிக்கின்ற அண்ணன் வார்த்தை சித்தர் வலம்புரிதான் இந்த மிலேச்சர்கள் என்றால் யார் என்றால் எந்த பொறுப்புணர்ச்சியும் இல்லாமல் வேடிக்கை மனிதனாக வாழ்க்கையை கடத்துகிறவர்களுக்கு மிலேச்சர்கள் என்று பெயர் தலையில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு தடித்த தோலுடன் வண்டுகள் முய்த்து கிடக்கின்ற கல்லை மாந்தி நன்றாக குடித்துவிட்டு பட்ட பகல் இரவு என்று பாராமல் தெருக்களில் அங்காங்கே சுற்றுவதும் ஆரவாரம் செய்வதும் வேலை அந்த மேலேச்சர்களுடைய மழை பொழிகிறது காற்று வீசுகிறது என்று அவர்கள் வாடகை காற்றை அனுபவித்துக் கொண்டே தோளில் கிடக்கிற துண்டை மேலும் கீழமாக அசைத்து பார்த்து அந்த வாடைக்காற்றை அவர்கள் அனுபவித்து மகிழ்கிறார்கள் இன்னொரு பக்கத்தில் மகாராணி அந்த புறத்தில் இருக்கிறாள் அவள் ஒப்பனையை மறந்தாள் நெற்றியிலே விடுவதற்கு மறந்தாள் விதவிதமான அணிகளை அன்றாடம் அணிந்து காட்சியளிக்கின்ற மகாராணி நகைகளை துறந்தாள் ஒரு சோகம் அவளை கப்பிக் விட்டது அவருடைய தோழிகள் மகாராணியை அணுகி அவருடைய கால் கையை நீவி தடவி ஒரு நல்ல நாளில் மன்னன் வந்துவிடுவான் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள் ஆனால் மன்னன் திரும்பி வருவான் என்கிற நம்பிக்கை அந்த புறத்தில் இருக்கின்ற பாண்டிமாதேவிக்கு வரவில்லை அவள் அழுது கொண்டும் ஏங்கொண்டும் இருந்து கொண்டே இருக்கிறாள் காலத்தில் குரங்குகள் எல்லாம் குறுகி போய்விட்டன வானத்து பறவைகள் பறக்க முடியாமல் தத்தளிக்கின்றன எங்கே பார்த்தாலும் மக்களினுடைய நடமாட்டம் இல்லாமல் சாலைகள் வெறிச்சோடி கிடக்கின்றன ஆறு கிடந்தன்ன அகந்த நெடுஞ்சாலையில் ஒரு ஆறு போல் பறந்து விரிந்திருக்கின்ற அகந்த சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை இந்த குளிர்காலத்தில் இந்த குளிர்காலத்தில் மன்னன் பாண்டிமாதேவியினுடைய பக்கத்தில் இருக்க வேண்டும் இப்படித்தான் சில மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள் எப்பொழுதும் ஒரு புலவன் தன் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு மன்னன் விரும்பினான் ஒரு கார்காலத்தில் நடுநிசையில் நிலா காய்கிற நேரத்தில் புலவன் பக்கத்தில் இருக்கிறான் அவனுடைய மனைவியோ இன்னொரு தேசத்தில் இருந்து அவனோடு வாழ்க்கை நடத்த வந்த மகாராணி அவளுக்கு அங்கே இடமில்லை ஒரு புலவர் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார் புலவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி மகாராணி இருக்க வேண்டிய இடத்தில் நான் இருக்கிறேன் இந்த மன்னனிடத்தில் ஏன் என்று கேள்வி கேட்க முடியாது ஆனால் நான் இருந்து தொலைக்கிறேன் என்று மகாராணியின் மீது சலிப்பும் வருத்தமும் கொள்ளக்கூடும் இதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொன்ன பொழுது ஒரு பாட்டு பாடு என்று சொன்னான் அப்பொழுது புலவன் பாட்டு பாடுகிறான் நிலவை பற்றி வர்ணிக்கிறான் மங்கள மங்கையராய் நிலவிற்கே அது எப்படி இருக்குன்னா மங்கள மங்கை நெற்றியில் திலகம் வைத்து விதவிதமான அணிகளை அணிந்து புத்தாடை அணிந்து புதுக்கோலம் பூண்டு உற்சாகத்தின் உச்சியில் இருக்கின்ற ஒரு மங்கள மங்கையை போல இந்த நிலவு காட்சி தருகிறாள் மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னி அவள் ஏதோ கூலி தொழில் செய்பவள் அல்ல அவள் யாசிக்கிறவள் அல்ல ஒரு மிகப்பெரிய மன்னனுடைய மகள் அவள் குன்று போல செல்வங்களை கொண்டு வந்து மன்னனோடு வாழ வந்தவள் அவளுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா என்று கேட்பது மாதிரி கன்னியராய் அடுத்த வார்த்தை போடுகிறான் புலவர் மைந்தர் வயிற்றினராய் அவள் கருவுற்றிருக்கிறாள் மனைவி கருவுற்றிருக்கிற காலத்தில் கணவன் அருகில் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண் விரும்புவது இயல்பு ஆனால் அந்த பெண் விரும்புகிறாள் மன்னவன் அருகில் இல்லை அவள் மைந்தர் வயிற்றினள் என்பதை கூட அவன் மறந்து விட்டான் என்று புலவர் சுட்டுகிறார் மங்கல மங்கையராய் மன்னவர் கன்னியராய் மைந்தர் வயிற்றினராய் அவள் இருக்கிறாள் என்று பாட ஆரம்பிக்கிறார் இந்த மைந்தர் வயிற்றினராய் மங்கள மங்கையராய் மன்னவர் கண்ணியராய் மைந்தர் வயிற்றினராய் என்றவர் பாட ஆரம்பித்து திரும்பி பார்த்தால் புலவரை காணவில்லை புலவர் மகாராணியை தேடி போய்விட்டார் ஒரு பாட்டு இந்த அதிசயத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தி இருக்கிறது ஆகவே புலவர்கள் வேறுபடுத்தி பார்ப்பார்கள் கூறுபடுத்தி பார்ப்பார்கள் ஆனால் புலவர்கள் தான் இந்த நாட்டில் சமரசம் செய்து வைத்திருக்கிறார்கள் மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் சண்டை வந்தால் கூட அவர்கள்தான் தீர்த்திருக்கிறார்கள் அதிகமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை தொண்டைமானிடத்தில் தூது போவது யார் என்றால் அவளை பாட்டி அவள் தூது போகிறாள் அவள் கையில் ஆயுதம் இல்லை ஒரு பட இல்லை மிகுந்த எளிய கோலத்தில் இருக்கிற அவ்வை தொண்டைமானிடத்தில் ஒரு சாம்ராஜ்யத்தின் சார்பாக தூது செல்கிறாள் அவள் தொண்டைமானை பார்த்த சொன்னாள் போரை நிறுத்திவிடு அதுதான் உனக்கு நல்லது உன்னுடைய உலைக்களத்தை நான் பார்வையிட்டேன் உன்னுடைய உலைக்களத்தில் விதவிதமான ஆயுதங்கள் இஸ்ரேலில் இருந்து கூட ஆயுதங்கள் வாங்கியிருக்கிறாய் விதவிதமான ஆயுதங்கள் எல்லா ஆயுதங்களிலும் எண்ணெய் பூசி வைத்திருக்கிறாய் எல்லா ஆயுதங்களுக்கும் மாலை போட்டிருக்கிறாய் எல்லா ஆயுதங்களுக்கும் நீ பீலி மாலை மயில் பீலி அணிந்து மாலை சூட்டி அழகுபட அடுக்கி வைத்திருக்கிறாய் நீ அதிக நேரத்தில் சண்டைக்கு போக விரும்புகிறாய் உன்னுடைய உலைக்கிழத்தை இன்றைக்கு பார்த்தேன் நேற்றைக்கு நான் அதிகமானுடைய உலைக்கிழத்தை பார்த்தேன் அதிகமானுடைய உலைக்கிழத்தை பார்த்தால் ஆயுதங்கள் எதுவும் அடுக்கி வைக்கப்படவில்லை ஆயுதங்களுக்கு மாலை சூட்டப்படவில்லை ஆயுதங்களுக்கு மாலை கிடையாது ஆயுதங்கள் எங்கே இருக்கின்றன என்று களமாடுகிற போர்வீரர்களுக்கே தெரியாது ஆனால் ஆயுதங்கள் கூர் முனை ஒடிந்து போயிருக்கிறது ஆயுதங்களினுடைய கூர்முறை சிதைந்து போயிருக்கிறது உன்னுடைய உரைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்கள் மாலை மரியாதையோடு இருக்கின்றன ஆனால் அதிகமான உரைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்கள் கூர்முனை சிதைந்திருக்கின்றன என்னவென்றால் அந்த ஆயுதங்கள் பல போர்களை கண்ட ஆயுதங்கள் உன்னுடைய ஆயுதங்கள் எந்த போரையும் சந்திக்காத ஆயுதங்கள் என்கிற வகையில் ஒவைக்கிழமை பாடினால் போரை நிறுத்த வேண்டும் என்ற முடிவிற்கு தொண்டைமான் சக்கரவர்த்தி வந்தார் ஆகவே தமிழ் படித்தால் ஒரு பக்கம் வாடைக்காற்று அந்த புறத்தில் மகாராணி இன்னொரு பக்கம் மாமன்னன் பாண்டியன் நெடுஞ்சிழியன் போர்க்களத்தில் விழுப்பன் பட்டு விழுந்தவர்களுக்கு அவன் மாலை அணிவிக்கிறான் அவர்களை பாராட்டுகிறான் பரிசு நல்குகிறான் நாளைக்கே ஒரு நாள் எதிரி படையெடுத்து வந்தாலும் அடுத்த போருக்கு ஆயுத்தமாக வேண்டும் என்று போர் வீரர்கள் மத்தியில் அவன் பேசுகிறான் ஆகவே அவனுக்கு அது நல் வாடையாக அமைந்தது பாண்டிமாதேவிக்கு அது நெடிய வாடையாக இருந்தது என்று பத்து பாட்டில் ஏழாவது பாட்டில் நக்கீரனார் பதிவு செய்கிறார்